கோரக்கர் சித்தர் பற்றி. கோரக்கர் என்பவர் தமிழக சித்தர்களில் ஒருவர். இவர் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற 18 சித்தர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அகத்தியர் மற்றும் போகர் ஆகியோரின் மாணவராக இருந்ததாக நம்பப்படுகிறது. கோரக்கரின் வாழ்க்கை மற்றும் பங்களிப்புகள். சித்தர்களில் ஒருவர் கோரக்கர் மருத்துவம், தத்துவம் மற்றும் ரசவாதம் போன்ற பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர். பாடல்கள். மற்ற சித்தர்களைப் போலவே கோரக்கரும் பல பாடல்களை எழுதியுள்ளார். இவரது பாடல்கள் ஆன்மீகம், வாழ்க்கை தத்துவம் மற்றும் மனித குணங்கள் பற்றி பேசுகின்றன. குகைகள். கோரக்கர் சதுரகிரி மற்றும் கொல்லிமலைகளில் குகைகள் அமைத்து தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. இந்த குகைகள் இன்றும் பக்தர்களால் வழிபடப்படுகின்றன. தொடர்புடைய இடங்கள். கோரக்கருடன் தொடர்புடைய பிற இடங்களாக பேரூர், திருச்செந்தூர் மற்றும் இலங்கையில் உள்ள திருக்கோணமலை ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. ஏன் கோரக்கர் பிரபலமானார்? ஆன்மீகம். கோரக்கரின் ஆன்மீக அறிவு மற்றும் தவக்காலம் இவரை ஒரு புனிதராக மாற்றியது. மருத்துவம். இவர் கண்டுபிடித்த மருத்துவ முறைகள் பல இன்றும் பயன்படுத்தப்படுகின்றன. தத்துவம். இவரது தத்துவங்கள் வாழ்க்கையைப் பற்றிய புதிய பார்வையை மக்களுக்கு அளித்தன. கோரக்கர்.